தமிழ்நாட்டை எடப்பாடி பழனிசாமி மோடிக்கு அடமானம் வைத்தது போல அமெரிக்காவிற்கு இந்தியாவை மோடி அடமானம் வைத்து விட்டார் என்று தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் selvaperunthagai விமர்சனம் செய்துள்ளார். ஒன்றிய அரசு தாக்கல் செய்த நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாட்டிற்கு நிதி ஒதுக்காத பாஜக அரசை கண்டித்து மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் சென்னை சைதாப்பேட்டையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது உரையாற்றிய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் selvaperunthagai பல துரோகங்கள் பாஜக அரசால் நிகழ்ந்துள்ளதாக குற்றம் சாட்டினார். நீட் தேர்வால் 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் தற்கொலை செய்ததற்கு EPS தான் காரணம் என தெரிவித்தார். இந்தியாவில் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் RahulGandhi மற்றும் முதலமைச்சர் ஸ்டாலினை பார்த்தால் மோடிக்கு பயம் என தெரிவித்த அவர், ஒன்றிய பாஜக அரசுக்கும் அதிமுகவிற்கும் தக்க பாடம் மக்கள் புகட்டுவார்கள் என்றும் கூறினார்.
தமிழ்நாட்டை புறக்கணித்த, தமிழ்நாட்டை புறக்கணித்த, தமிழ்நாட்டை புறக்கணித்த ஒன்றிய அரசின் பட்ஜெட்டை நாட்டின் கல்விக்கு, தமிழ்நாட்டின் கல்விக்கு நிதி இல்ல, நிதி இல்ல.
இங்கே எப்படி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேட்ட இடத்திலெல்லாம் டெல்லிக்கு அடமானம் வைத்தாரோ தமிழ்நாட்டை, அதே போன்று மோடி அவர்கள் அமெரிக்காவுக்கு அடமானம் வைத்திருக்கிறார். இதைதான் தலைவர் RahulGandhi நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவர் நேற்று அங்க உரையில சொல்லியிருக்கிறார். என்ன சமரசம் வேண்டியிருக்கிறது? இந்தியாவில் வேளாண்மை குடிமக்கள் எல்லாம் நடுவீதிக்கு வரவிருக்கிறார்கள். எல்லோர் மேலும் வரி வரப்போகிறது. ட்ரம்ப் மிரட்டிய மிரட்டலுக்கு நீங்கள் கையொப்பம் இட்டு விட்டீர்கள். நீங்கள் இந்திய நாட்டுக்கு பிரதமரா அமெரிக்க அதிபர் சொல்லுவதற்கு நீங்கள் இசைவு தருகிறீர்கள் என்று கூறியிருக்கிறார். இதுதான் பாஜகவுடைய உண்மையான முகம்.